இன்றைக்கு நம்ம இந்திய கொடி பறக்கிறது என்பதற்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்த வீர தமிழனின் கதையை பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தவர் திருப்பூர் குமரன். வறுமை காரணமாக பள்ளியை விட்டுவிட்டு கைத்தறி தொழிலில் வேலை பார்த்தார். இளம் வயதிலேயே திருமணமானாலும் குடும்பச் சுமையோடு கூட காந்தியின் சிந்தனையில் தீவிரமாக ஈடுபட்டார். எங்கு சுதந்திர குரல் எழுந்ததோ அங்கு முதல் ஆளாக பங்கேற்றார். அப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு ஜனவரி பத்தாம் தேதி திருப்பூரில் நடந்த சுதந்திர போராட்டத்தில் ஆங்கில போலீசார் கொடூரமாக அடித்து இரத்த குளத்தில் விழவிட்டார்கள். ஆனால் கையில் இருந்த தேசிய கொடியை மட்டும் அவர் கீழே விழவிடவில்லை. அந்த கொடியை பற்றியவாறே மறுநாள் உயிர் துறந்தார். இன்று அவரை கொடியடி பாவலர் திருப்பூர் குமரன் என நாம் பெருமையோடு நினைக்கிறோம். அவரின் நினைவாக திருப்பூர் ரயில் நிலையம் அருகே மணிமண்டபமும் உள்ளது.